ஹலோ வணக்கம் மக்களே உங்கள் அர்ச்சனா சிதம்பரம் கவரிங் டி நகர் அர்ச்சனா சிதம்பரம் கவரிங் இப்போ நம்ம அட்ரஸ்ஸாக சொல்லத் தேவையில்லை ஆகாஷ் லுக் பார்த்து வந்த கஸ்டமருக்காக பெரிய பெரிய ரெண்டு ரெண்டு சல்யூட்டு நம்ம கடை லொக்கேஷன் இருக்குன்னு இருந்தால் ஞாபகப்படுத்துகிறேன் ரங்கனா சீட்டுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட் பஸ்ஸு டிப்போவுக்கு கொஞ்சம் எதிர்க்க நேராக எதிர்க்கா பஸ்ஸு கிட்டி நேராக எதிர்க்க பார்க்காதீங்க கொஞ்சம் அப்படி நான் வந்து பார்க்க கிராஸ் ஆப்போசிட் ஆ ஜஸ்ட் ஆப்போசிட் அதனால் கொஞ்சம் சிரமம் பார்க்காம வாங்க நீங்கள் நினைக்கிற எல்லா டிசைன் தங்கம் பைரம் தவிர மற்ற எல்லாமே வச்சுருக்கோம் ஒவ்வொன்றையும் நாங்கள் விளக்க சொல்கிறோம் விளக்கம் இல்லை ஒவ்வொரு பொருளுடைய டீட்டெயிலையும் விலையும் சேர்த்து சொல்கிறோம் வாங்க ஒன்று ஒன்றா பார்ப்போம் இப்போ நம்ம இதெல்லாம் வந்து கோல்டு பிளேட் எடுக்க இப்போ நீங்கள் தங்கம் எப்படி இருக்கு நீங்கள் நினச்சி வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு ஈக்குவலாக இருக்கும் கோல்டு எப்படி இருக்கோ நீங்கள் ஃபங்க்ஷன் போட்டாலும் சரி நீங்கள் என்ன பர்பஸ் போட்டாலும் சரி நீங்கள் எத்தனையோ ஃபங்க்ஷன் போயிருப்பீங்க அப்போ நீங்கள் போட்டது தங்கம் போட்டிருந்தாலும் சரி கவரிங் போட்டிருந்தாலும் அது வித்தியாசம் இருக்கும் இதை போட்டு பாருங்கள் அவங்க உங்களை பார்க்கறது அப்புறச்சே வித்தியாசமா இருக்கு என்ன ஏன்னா இது தங்கம் மாதிரி இருக்க தங்கம்மா அப்படின்னு சொல்லி அப்படியே மைனூட்டா வாட்ச் பண்ணும் போதே தெரியும் உங்களுக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு இந்த மாதிரி காம்போ செட் வச்சிருக்கோம் இந்த மாதிரி கோல்டு பிளேட்டட் செயினா இருக்கட்டும் எல்லாமே அர்ச்சனா சிதம்பரம் கவரிங்களுடைய குவாலிட்டியே வேற இப்ப ரெகுலரா நீங்க யூஸ் பண்ணாலுமே நீங்க நினைக்கலாம் பாய் சென்னையில ஆயிரம் கடை இருக்கு ஏன் உங்க கடைக்கு வரணும் இப்ப என்னன்னா மத்த கடையை விட ரேட்டு கம்மியா இருந்தா வரலாம்ல மத்த கடையை விட பொருள் நல்லா இருந்தா வரலாம்ல எங்களுடைய பொன்னகையும் எங்களுடைய புன்னகையினுடைய உபசரிப்பையும் பார்த்துட்டு வரலாம்ல இந்த மூணுக்காக நீங்க போவாங்க ஒன்னு ஒண்ணு டிஃப்ரெண்டா இருக்கும் நான் ஒன்னு ஒன்னையும் பாருங்க அதே மாதிரி நீங்க ஐமன் டாலர் சின்ன அதாவது உண்மையாக சொல்லணும்னா இடை இறைவனுக்கு நன்றி அடுத்து வந்து ஆகாஷ் யூடியூப் சேனல் பார்த்து வந்த சகோதரிகள் அனைவருக்கும் நன்றி யூடியூப் சேனல் பார்த்தவங்களுக்கு எல்லாம் மோதிரம் கொடுத்துருக்கோம் நாங்க மறந்தாலும் நீங்க கேட்டு வாங்கிட்டு போயிருங்க ஏன்னா நாங்க கொஞ்சம் பிஸியா இருக்க நேரத்தை கொடுக்க மறந்தாலும் ஆஹா என்னடா இது அதுக்கப்புறம் சேனல் பார்க்குறப்ப மோதிரம் மிஸ் பண்ணிட்டோம்னு நினைக்க வேண்டாம் அடுத்து வாங்குறப்ப நீங்கள் மோதிரத்தை கேட்டு வாங்கிட்டு போயிடலாம் அது மாதிரி ஐம்பது டாலர் செயின் வந்து பொண்ணாடி சொல்லியிருந்தோம் எட்டு படி பத்து படியில் இப்போ நாங்கள் ஸ்டார்டிங்கில் தான் வச்சோம் கஸ்டமர் வர வர அவங்களுக்கு என்ன தேவைப்படுது பிடிச்சதை எப்படி கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி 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 எங்கள் பொருளும் மெருகாயிருச்சு நாங்களும் மெருகாயிட்டோம் தொழிலில் அந்தளவு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி பத்து படி செயின் சும்மா சாம்பிள் ரெண்டு மூணு காமிச்சோம் இப்போ அதுக்கு ஒரு செக்ஷனே வச்சாச்சு பத்து படி இதில் பன்னெண்டு படி செயின் வேணாலும் தருவோம் நீங்கள் நினைக்கிற டாலரில் இருக்குது தௌசண்ட்லேருந்து டூ தௌசண்ட் குள்ளே தான் வரும் ரேட்டை பற்றி படாதீங்க நீங்கள் எவ்வளோ காசு இருந்தாலும் பர்ச்சேஸ் பண்ணிடலாம் அதே மாதிரி கம்மல் ஜிமிக்கி இந்த ஏடிஜி இது ஐமன் ஜிமிக்கி ஐமன் தோடு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபேன்சி டைப்பில் முத்து மாலை இந்த மாதிரி பேபி டாலர் செயின்லேருந்து லாங் செயின்லேருந்து செம்மையாக இருக்கும் இந்த ஒவ்வொன்றும் பாருங்கள் அதாவது பார்க்கும்போதே ஒரு ப பாருங்கள் பின்னாடி பாருங்கள் அப்படியே ஒன்று ஒன்று அப்படியே தங்க கட்டின செஞ்ச மாதிரி இருக்கும் இதில் பார்த்தீங்களா பின்னாடி பார்த்தீங்களா ஓ க்ளோஸ் செட்டு அதனால நீங்க பியூச்சர்ல நீங்க பாலிஷ் போச்சு ஒரு வருஷத்துக்கு மேலே வரும் அது கடையில கலர் போச்சு எங்கிட்டயே பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் மினிமம் சார்ஜ் அதுக்குள்ள என்ன சர்வீஸ் சார்ஜோ அது மட்டும் தான் வாங்குவோம் இந்த மாதிரி கோல்டுன்னா சும்மா அட்டகாசமா இருக்கும் அதாவது நான் தான் எனக்கு வாய் வரல அவ்வளவு வெரைட்டிஸ் வச்சிருக்கோம் இதெல்லாம் சாம்பிள் தான் இந்த மாதிரி பாருங்க புதுசா அன்னைக்கு ஏடி ஜிமிக்கி அது கொஞ்சம் பெரியங்க போற மாதிரி இருக்கு கொஞ்சம் காலேஜ் பிள்ளைங்க கொஞ்சம் சின்ன கொஞ்சம் எங்கர்ஸ் போடுற மாதிரி கொஞ்சம் ஏடிஜி பிக்குல கேட்டாங்க அவங்களுக்காக டிஃப்ரெண்டா வச்சிருக்கோம் டூ ஃபிஃப்டி த்ரீ ஃபிஃப்டி இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ல கேரண்டி வலையில இருந்து எல்லாமே வச்சிருக்கோம் நம்ம கிட்ட குறிப்பா வந்து காம்போ செட்டுனா செலக்டடா கேக்குறாங்கன்னா பட்ஜெட் அதாவது ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கு வாங்க முடியல எனக்கு கம்மி பட்ஜெட்ல வேணும்னாலும் தௌசண்ட் டூ பிப்டில இருந்து காம்போ செட் வச்சிருக்கோம் நெக்லஸ் ஆரம் சேர்த்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா நீங்க எந்த பொருள் எடுத்தாலும் ஒரு மோதிரம் ஃப்ரீயா வாங்கிட்டு போயிடலாம் அது கல்லா இருக்கட்டும் பிளைனா இருக்கட்டும் இங்கொன்னா இருக்கட்டும் எது வேணாலும் தந்துருவோம் சேனல் பேரை சொன்ன கட்டாயமா நீங்க ஒரு பொருள் எடுத்தாலுமே நாங்க மோதிரம் ஃப்ரீயா தந்துருவோம் நீங்க மனசுக்கு பிடிச்சி கையில போட்டு சந்தோஷமா போயிடலாம் அதே மாதிரி இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் இருக்கும் இப்ப நம்ம பாக்குறது எல்லாமே வந்து கோல்டு மாதிரியே இருக்கு இது எல்லாமே கோல்டு கவரிங் அது கவரிங் இல்ல அதுக்கு மேல அதுக்கு மேலனா இது ஐம்பொண்ணா அதுக்கு மேல ஐம்பொண்ணுக்கு மேலனா தங்கமா அதுக்கும் கீழ ஓ தங்கத்துக்கு கீழ ஆமா தங்கத்துக்கு ஒரு படி கீழ அந்த மாதிரி இருக்கும் நம்ம கிட்ட உள்ள குவாலிட்டி வில கவரிங் கூட ரேட்டு தான் பொருள் மட்டும் தான் தங்கத்துக்கு ஈக்குவலா இருக்கும் ஓ அந்த மாதிரி இருக்கு அந்த மாதிரி இருக்கு இன்னும் ஃபுல் வெரைட்டிஸ் இருக்கு என்னடா இது ஐநூறு ஆயிரங்கிற பாய் கம்மியில முன்ன சொன்னாருன்னு நினைச்சு கேப்பீங்க மைண்ட் வைஸ் கரெக்டா சொல்லணும் இப்போ நூறு ரூபா வலையில் இருக்கு நாலு வலையில் நூறு ரூபா நாலு வலையில் நூறு ரூபா செயின் எடுத்தீங்கன்னா ஒரு செயின் நூறு ரூபா கம்மல் எடுத்தீங்கன்னா நூறு ரூபா ஒரு வங்கி மோதிரம் ஐமன் வங்கி மோதிரம் எடுத்தாலும் நூறு ரூபாய் நூறு பண்ணுங்க ஒவ்வொரு வாட்டி வரும்போது ஆகாஷ் ஆகாஷு மோதிரம் போட்டு வாங்கி போட்டுக்கிட்டே போலாம் ஆமா பத்து வாட்டி வந்தீங்கன்னா பத்து மோதிரம் போட்டு போயிடலாம் கை நிறைய போட்டு போலாம் நீங்க வாங்க மனசுக்கு பிடிச்சது எடுங்க அர்ச்சனா சிதம்பரம் கவரிங் டி நகர் நம்மகிட்ட நிறைய வெரைட்டிஸ் இருக்கு நான் திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணி உங்களை போர் அடிக்க விரும்பல ஏன்னா நீங்க மேக்ஸிமம் சாப்பிட்டுட்டு டிவி சீரியலுக்கும் ரெஸ்ட் எடுக்கிற டைமுக்கும் பார்ப்பீங்க அப்போ பொறுமையா பாருங்க உங்ககிட்ட வர எல்லா சேனலையும் பாருங்க கவரிங் பத்தி எல்லாமே பொருளை பத்தி சொல்லுவாங்களே தவிர விலையை பத்தி சொல்லவே மாட்டாங்க நாங்க விலையை பத்தி சொல்றோம்னா கான்பிடன்ட் ஓகே பொருள் நல்லா இருக்கும் விலை ரீசனபிளா இருக்கும் அதுதான் எங்களுடைய முக்கியமான விஷயம் அதனால நேர்ல வந்து பாருங்க வெரைட்டிஸ் நிறைய இருக்கு நான் திருப்பி திருப்பி சொல்றேன்னு நினைக்காதீங்க கவரிங் போடுற ஃபீலிங் இருக்காது நம்ம சேனல்ல கமெண்ட் நிறைய கமெண்ட் வருது என்ன வருதுன்னா நீங்க வந்து ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கான்னு கேக்குறாங்க அது இல்ல சார் அந்த காரணம் வந்து எதுனால என்ன காரணம்னா இப்ப ஒரு பத்து பேர் ஃபோன் சகோதரிகள் பத்து பேர் ஃபோன் பண்ணாங்கன்னா அதுல ஒன்னு ரெண்டு பேர்தான் ஓகே பண்றாங்க சில பேர் என்ன செய்யறாங்க வாங்கி வைங்க சார் வரட்டும்ன்றாங்க அது கூட எங்களை மறந்துறாங்களா இல்ல சார் வந்தத மறந்துடுறாங்களான்னு தெரியல அவ்வளவு வெரைட்டிஸ் எடுத்து வச்சிரும் அவங்களுக்கு அதுக்கப்புறம் திருப்பி அவங்க பதில் கொடுக்க மறந்துடுறாங்க நாங்க எங்களுக்கும் கவுண்டர் சேல்ஸ் எங்களுக்கு கரெக்டா இருக்கு அது ரெண்டாவது என்னன்னா நீங்க ஆன்லைன்ங்கறப்ப நம்ம காமிக்கிறது ஒண்ணு வர்றது ஒண்ணு அப்படின்ற மிஸ் அண்ட்ரஸ்டிங் எல்லா இடத்துலயும் இருக்கு அது நீங்க வந்து ஒரு பொருள் இருக்கு இப்ப லட்டு இன்னிக்குதா இனிக்கல அத சாப்பிட்டாதானே தானே அதனால நேர்ல வாங்க இல்ல இது நாங்க வச்சுருக்கறது லட்டா திருப்பதி லட்டா அப்படி நேர்ல வந்தால்தான் தெரியும் நேர்ல வந்து பாத்து கொஞ்சம் அதாவது சென்னைக்குள்ள இருந்தாலும் பரவாயில்ல நீங்க அவுட்ரா இருந்தாலும் பரவாயில்ல இப்ப ஐநூறு ரூபா செலவு பண்ணி வரீங்களா நீங்க ஒரு ரெண்டாயிரம் ரூபா சாமான எடுத்தீங்கன்னா அந்த ஐந்நூறுரூவா மிச்சப்படும் ஆமா நீங்க ஆயிரம் ரூபா குடுத்து செலவு பண்ணி வந்தீங்களா ஒரு நாலாயிரம் ரூபா பொருள் எடுத்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் முச்சி மிச்சப்படும் அதனால டிஸ்டன்ஸ பாக்காதீங்க உடனே கிளம்பி வரலன்றாலும் கொஞ்சம் ஒரு பத்து நாள் நாள் டைம் எடுத்து நீங்க வரும்போது வாங்க ரெண்டாவது எங்க கிட்ட சேல்ஸ் ஹோல்சேலுக்குன்னு ஒரு தனி டிபார்ட்மெண்ட் இருக்கு அதை வீட்டில் வச்சு வியாவம் பண்றவங்க ஒரு ஸ்டார்டிங் பண்ணணும் ஏதாவது வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க என்ன செய்யறதுன்னு யோசனை பண்ணுவீங்க நீங்க வாங்க எங்களால முடிஞ்ச விளக்கங்களையும் கொடுப்போம் எவ்வளவுக்கு வாங்கணும் எவ்வளவுக்கு விக்கணுங்கிறதையும் சொல்லுவோம் நீங்க தாராளமா ஆரம்பிக்கலாம் நீங்க இவளுக்கு தான் வாங்கணும் தான் வாங்க கிடையாது உங்களுக்கு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா கூட உங்களுக்கு வியாபாரத்தை ஸ்டார்ட் பண்ணலாம் நீங்க வாங்க நாங்க சொன்ன ரேட் இல்லா விட இன்னும் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவோம் நீங்க வியாபாரம் பண்ணி இன்னும் நல்லா சிறப்பா இருக்கலாம் நீங்க நேர்ல வந்து பாருங்க அப்ப நம்மளே ஆரம்பிச்சிடலாமே தாராளமா நீங்க ஒரு கையில கேமரா புடிங்க ஒரு கையில செயின் விலையில வச்சுக்கோங்க தாராளமா பண்ணலாம் நீங்க ஓகே ஓகே நம்ம பண்ணிடலாம் அந்த மாதிரி ஓகே சார் தாராளமா வாங்க நீங்க எப்போ வந்தாலும் சரி நான் மூணே விஷயம் தான் எங்ககிட்ட உள்ள பொருள் எங்க கிட்ட உள்ள வெலை எங்களுடைய புன்னகையான உபசரிப்பு மூணு உங்களை நிச்சயம் உங்களுக்கு கவரம் நேரில் வாங்க வந்து ஃபேன்சி டைப் இது என்ன ரேட்டுன்னு பாத்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் இதுல எந்த செக்ஷன் எடுத்தாலும் இது ஒரு முன்னூறு கிடையாது இதுல எந்த செக்ஷன் எடுத்தாலும் த்ரீ ஹண்ட்ரட் வாங்க டாலர் பெருசா வேணும்னா கொஞ்சம் ரூபா செக்ஷன் இருக்கு கொஞ்சம் இந்த மாதிரிலாம் எடுத்தீங்கன்னா எங்கேயுமே கிடைக்காது எல்லாம் ஒரு ஒன்றும் ஒவ்வொரு ரேட்ல போட்டு வச்சிருப்பாங்க நாங்க ஆவரேஜ் ஒரு இதுல பத்து ரூபா லாபம் கம்மியா கிடைக்கும் ஒரு இதுல அஞ்சு ரூபா கூட கிடைக்கும் ஆவரேஜா நான் வர்ற கஸ்டமர் வந்து கவரிங் வாங்கணும்னு ரொம்ப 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 யோசனை பண்ணி தான் வாங்குவேன் தங்க தான் எல்லாருக்கும் ஆசை ஒரு பொருளாதாரத்துல சூழ்நிலை தகுந்த மாதிரி இப்ப இருக்கிறது தங்க வாங்க முடியாதுன்னு நினைச்சு வர்றவங்க மனசுக்கு தங்க மாதிரி போடணும் நீங்க ஆசைப்படுறீங்களோ இல்லையோ நாங்க ஆசைப்படுறோம் எங்க கஸ்டமர் தங்க மாதிரி யூஸ் பண்ணணும்னு அதனால ஒவ்வொன்றும் வித்தியாசமா இருக்கும் ரூபா செக்ஷன் இருக்கு அது மாதிரி அறநூறு செக்ஷன் இருக்கு எட்டு ரூபா செக்ஷன் இருக்கு என்ன டிசைன் வேணாலும் இருக்கு இதன்னா நாங்க எல்லாம் சாம்பிள் அதாவது ரஜினி படத்துல கூலி படம் பார்த்து ட்ரைலர் எப்படி இருக்கு தெறிக்குது அப்ப மெயின் எப்படி இருக்கும் அது இதெல்லாம் சாம்பிள் ட்ரைலரே தெறிக்குதுன்னா அப்ப மெயின் பேச்சர் எப்படி இருக்கும் அதனால நேர்ல வாங்க சந்தோஷமா புடிச்சதா வாங்கிப்பாங்க பேரை மட்டும் மாத்துடாதீங்க அர்ச்சனா சிதம்பரம் கவரிங் பாய் கடைங்கன்னு கேட்டு நம்பிக்கை சிரமம் பாக்காதீங்கன்னா பார்க்கி விட்டுட்டு முப்பதா போச்சு வந்து கழிச்சுங்க ப்ளேஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு எல்லா சலுகையும் இருக்கு உங்களுக்கு உங்களுக்கு இன்னும் அதாவது நகைக்கான சேவை செய்ய நாங்க ரெடியா இருக்கோம் அத வாங்கி யூஸ் பண்ண நீங்க ரெடியான்னு பாத்துங்க தாராளமா வாங்க தேங்க்யூ